Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நெத்திலி வறுவலும் நெத்திலி மீன் குழம்பு ரெசிபி தாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் நெத்திலி குழம்பும் நெத்திலி வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லஞ்சு மெனு நான் அரை கிலோ நெத்திலி மீன் வாங்கி 1/4 கிலோ வறுக்கிறதுக்கும் 1/4 கிலோ குழம்புக்கும் எடுத்திருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மசாலா தடவி எடுத்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், இதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவைக்கு. இதில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இப்போ நம்ம சாதம் கொதிச்சிட்ருக்கு. இப்போ இது நம்ம மீன் குழம்பு வச்சு முடிகிற வரைக்கும் இது கொஞ்சம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இதில் குழம்புக்கு உப்பு தடவி வச்சுக்கலாம். மிளகாத்தூள், இதில் மஞ்சள் தூள், உப்பு, மஞ்சள் தூள் இதற்க போட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீனில் உப்பு காரம் எல்லாம் ஒட்டி பிடிக்கும் நம்ம குழம்புல போட்டாலும். இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடயே வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு இதில் இஞ்சி பூண்டு இடித்தது சேர்த்துக்குங்க.
2 நிமிஷம் வதக்குனது போதும். இதில் ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி நம்ம கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லிப்பொடி 2 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதையும் நம்ம பொடியெல்லாம் பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நம்ம பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட இன்னும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ இதில் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். மீனெல்லாம் சேர்த்தாச்சு. அப்படியே லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா பொடி மீனுனால குழஞ்சி போயிடும். அப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கிறலாம். மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா பொடி மீனுன்றதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அருமையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாம். மீன் உடையாமல் இருக்குது பார்த்தீங்களா? 2 பொடி மீனுன்றதுனால ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமு, 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தீங்களாக்க நமக்கு மீன் குழையாமல் இருக்கும். இன்னும் கரண்டி போட்டு சும்மா கிண்டக்கூடாதுங்க. நம்ம ஊற்றி சாப்பிட்றப்போ மட்டும் கரண்டி போட்டால் போதும். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மசாலாவும் நல்லா நம்ம பிரட்டி வச்சது நல்லா செட்டாகிருக்கு பார்த்தீங்களா? இதுக்காக தான் நான் சொன்னதுங்க. இதே போல் நம்ம என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் குழம்பு வைக்கிறது, சாதம், என்ன ரசம் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் லாஸ்ட்டில் மீன் பொரிக்க வரும்போது இந்த மாதிரி நமக்கு மசாலா நல்லா எல்லாம் செட் ஆகிருக்குங்க. இது இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு.
இப்போ நம்ம மீனை திருப்பிக்கலாம். மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்மளுடைய அருமையான ஒரு மீன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்பும் வறுவலும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. இது பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.